வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம பெருசாக கவனிக்கப்படாத ஒரு மரம்தாங்க சீத்தாப்பழம் மரம். இதில் காய்ந்த பழம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதாவது பழுத்த பழத்தை தான் சொல்கிறோம். ஆனால் இதை யாரும் அவ்வளோ தூரத்துக்கு பறித்து சாப்பிட மாட்டோம். இந்த மரத்தில் உள்ள இந்த பழம் மருந்து மாதிரி நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இன்றைய வீடியோவில் நம்ம சீத்தாப்பழ மரத்தோடைய ரகசியங்களையும் ஆரோக்கிய நன்மைகளையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய பெயர், தமிழ் பெயர் என்னென்னா சீத்தாப்பழம், சீரக்காய், சுகந்தல பழம். பல பகுதிகளில் பல விதமாக அழைச்சிட்டு வர்றாங்க. இதை ஆங்கிலத்தில் கஸ்டர்ட் ஆப்பிள், சுகர் ஆப்பிள்னு சொல்லலாம். இந்தியாவில் பழமையான காலத்தில் இருந்தே பயிரிடப்படக்கூடிய ஒரு பழ வகை தான் இது. இதுக்கு அதிகமான தண்ணீர் தேவையில்லை. இதனுடைய பழம் நல்ல இனிப்பு சுவையாகவும் க்ரீமி டேஸ்ட்லையும் இருக்கும். இனிப்பு சுவை மட்டும் இல்லாமல் சீத்தாப்பழம் ஒரு சிறந்த மருத்துவ குணங்களையும் கொண்டதுன்னு சொல்லலாம். சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது 100 கிராம் சீத்தாப்பழத்தில் கலோரிகள் 94, கார்போஹைட்ரேட் 23 கிராமும் இருக்குது. இதில் நேச்சுரல் சுகர் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக நமக்கு பூஸ்ட் பண்ணக்கூடிய எனர்ஜியும் இந்த பழத்தில் இருக்குது. இதில் நார்ச்சத்து 4 கிராம் இருக்குது. இது நம்மளுடைய செரிமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து விட்டமின் சி 60% இருக்குது. நம்மளுக்கு டெய்லியும் தேவைப்படக்கூடிய ஒரு விட்டமின் சி அதில் இருக்குது. விட்டமின் B6 இருக்குது. இது நம்மளுடைய மூளையை வேலை செய்யும் திறனை அதிகரிக்கக்கூடிய சத்து இதில் இருக்குது. அது போக magnesium, potassium, iron, heart health மற்றும் பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தக்கூடிய சத்துக்களும் இதில் இருக்குது. அதாவது நம்ம இதயத்தை பாதுகாக்கும் தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மையும் இது இருக்குது. இது நம்ம இயற்கை கொடுத்த ஒரு மல்டி விட்டமின் சொல்லலாம். இது நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புத பழம்தாங்க சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தோடைய ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். அதாவது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்க செய்யும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால பாக்டீரியா, வைரஸ் தொற்றுகளில் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. சளி, காய்ச்சல் வரும் வாய்ப்புகளை குறைக்க செய்யும். அடுத்து நம்மளுடைய இது ஹார்ட் ஹெல்த்து. இதில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இருக்கிறதுனால பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இதில் ஃபைபர் இருக்கிறதுனால பேடு கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. இந்த சீத்தாப்பழம் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு கொண்ட ஒரு பழம். ஸோ இதை சர்க்கரை நோயாளிகள் குறைவான அளவில் எடுத்துக்கிறலாம். இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. பிளட் சுகரை ஸ்கிப் பண்ணக்கூடியது. இதில் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவாக கம்மியாக சாப்பிடணும். அடுத்து செரிமான ஹெல்த்துக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கலை தடுக்க செய்யும், பசியை சரியான நிலைக்கு கொண்டு செல்லும், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றும், அசிடிட்டியை குறைக்க செய்யும். ஐந்தாவது நன்மை என்னென்னா கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல நன்மையை கொடுக்குது. ஏன்னா இதில் விட்டமின் B6 இருக்குது. இது வந்து ஒரு மார்னிங் ஸ்னீசிங்ஸை குறைக்கக்கூடிய தன்மை. அதாவது கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வாமிட் இந்த மாதிரி ஒரு சென்ஸ் இருக்கும், அதெல்லாம் கம்மி பண்ணக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. முக்கியமாக போலிக் ஆசிட் பேபியோடைய அந்த வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு தேவையான பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த சீத்தாப்பழம் கொண்டு உள்ளது. ஏன்னா போலிக் ஆசிட் வந்து இந்த சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஸோ கர்ப்பமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சீத்தாப்பழத்தை நம்ம சாப்பிடணும். அடுத்து நம்மளுடைய தோலுக்கும் முடிக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த சீத்தாப்பழம். ஏன்னா இதில் விட்டமின் ஏயும் விட்டமின் சியும் இருக்குது. அதனால் க்ளோயிங் ஸ்கின்னை கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய முகங்களை நல்லா பளபளக்கும் தன்மையே கொண்டது. பளபளக்கும் தன்மைக்கு இது வந்து விட்டமின் சியை கொண்டிருக்குது. அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால வந்து வயது ஆகக்கூடிய அந்த தன்மையை வந்து குறைக்கும் தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. அதாவது ஏஜிங்காக குறைக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. இதில் அதிக அளவில் அயன் இருக்கிறனால நம்மளுடைய ஹேர் ஃபாலை குறைக்க செய்யும். அதாவது முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீத்தா பழத்தில் இருக்கக்கூடிய இலைகள், சீடுகள், அதனுடைய பார்க், அதாவது இலை, விதை, அதனோட பட்டை, இது எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது. அது எது எதுக்கு யூஸ் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இதனுடைய இலைகள் வந்து கஷாயம் வச்சு நம்ம எடுத்துக்கிற பொழுது டயாபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலில் இருக்குமாம். அதே மாதிரி புண்கள், ஆறாத புண்கள் எல்லாமே ஆறச் செய்யும் தன்மை வந்து இந்த இலைக்கு வந்து பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய விதைகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனால் இதனுடைய விதைகளை பவுட்ரு பண்ணி நம்ம எக்ஸ்டர்னல் யூசஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ புண்ணு இருந்துச்சுன்னா அந்த புண்ணுக்கு நம்ம அதை வந்து அரைச்சி போட்டுக்கலாம். இதை வந்து குடிக்கக்கூடாது, இது விஷத்தன்மை கொண்டது அந்த விதைகள். அடுத்து அதனுடைய பார்க், அதாவது பட்டை, இது ட்ரெடிஷ்னல் மெடிசனலாக யூஸ் பண்ணுறாங்களாம். டயரியா, டிசென்ட்ரிக்கு இது யூஸ் பண்ணுறாங்களாம். இதனால தான் சீத்தாப்பழ மரத்தை முழுக்க மருத்துவ குணம் கொண்டதுனால இது ஒரு மருத்துவ கிடங்கு மாதிரி நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சீத்தா பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது டயாபெட்டிஸ் பேஷண்ட், அதாவது சர்க்கரை நோயாளிகள் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது கம்மியான அளவில் தான் அவங்க சாப்பிடணும். அதே மாதிரி ஓவர் வெயிட் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, அதாவது உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, உடல் பருமன் கொண்டிருக்கவங்க வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது அதிக கலோரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இதை எடுக்கக்கூடாது. கலோரி கம்மியாக இருக்கிறத அவங்க எடுக்கணும். இதனுடைய விதைகளை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. அது வந்து விஷத்தன்மை கொண்டது. அலர்ஜி இருக்கிறவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிடக்கூடாது. பழங்காலங்கள்லாம் சித்தர்கள் வந்து சீத்தாப்பழ மரத்தோடைய இலைகளை பயன்படுத்தினாங்களாம். எதுக்குன்னா காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கு அதனுடைய இலைகளை பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் காம்பவுண்டு வந்து இதில் இருக்குது. அதாவது கேன்சர் செல், அந்த கேன்சர் செல் வளர்றத, அந்த வளர்ச்சியை தடுக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தா பழத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் புற்றுநோய் வந்தவர்கள் வந்து சீத்தா பழத்தை சாப்பிட சொல்லி டாக்டர் பரிந்துரைக்கிறாங்க. ஏன்னா அந்த புற்றுநோய் செல்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இந்த சீத்தா பழத்துக்கு இருக்காம். அதனால் சீத்தாப்பழம் அனைவரும் சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான பழம். ஏன்னா வருமுன் காப்போம்ங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு வார்த்தை. அதாவது வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்றது நம்மளுக்கு பயனளிக்கக்கூடும். ஏன்னா இது வந்து கேன்சர் செல்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. சீத்தாப்பழம் வந்து ஒரு சுவையை மட்டும் நமக்கு தராமல் நம்ம உடலுக்கு ஒரு பெரிய மருந்தாகவும் செயல்படுது. Immune system, digestion, heart, pregnancy health, skin, hair எல்லாத்துக்குமே ஒரு பயன்பாட்டை கொடுக்கக்கூடியது இந்த சீத்தாப்பழம். ஆனால் அதை அளவோடு சாப்பிடணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. மரம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு லக்கி தான். இந்த மரத்தை பற்றின இன்ஃபர்மேஷனை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இது இவ்வளவு நன்மைகளை கொண்டது. உங்கள் உடலுக்கு ஒரு இயற்கை டானிக் மாதிரி வேலை செய்யும். இது அவ்வளவு அற்புத குணங்களை, மருத்துவ குணங்களை கொண்டது இந்த சீத்தாப்பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.